குல குறுக்கடல் வெறுப்பதுண்டோ?
புலவர்கள் சபை கூடி
இந்த புலவர்கள் சபை கூடி
பூங்கவை ஆளச் சேர்ந்த அதையா பூங்கவை ஆளச் சேர்ந்த இந்த சொல் கூறிடாமல் நீவன பொருத்தியார்கள்.
பூங்கவி அலை சேர்ந்த நின்ற சொல் கூறிடாமல்
யாய் யாய்
நலம் என்று சொல்வதெல்லாம்
யாங்க அப்புறம் இந்த ஏட்டுல எழுதி கொடுத்ததா?
அவரு என்ன சும்மா இருப்பாரு, நான் சும்மா இருந்தாளா? ஆ சொல்லுப்பா.
ஐயா, வானமானது கச்சத்து மின்னலால் மின்னி மேகமானது செவந்து இடியானது இடிச்சு மழையாக பெய்துவிட்டால் அந்த மழை நீராக எப்படி இருக்கும்?
ஆ மானமானது வச்சுட்டு ஆ ஆ சரி ஆ ஆமா. அதாவது மழை நீர் எங்க போகும்? சுத்தமாக இருக்கும். இந்த பூமிக்கு வருகிறது.
சுத்தமாக இருக்கும். பூமிக்கு வருகிறது.
ஆமா.
இந்த அது சுத்தமான நீர் பூமிக்கு வருது.
ஆமா.
அந்த நீராகப்பட்டது எங்க போய் விடியும்?
முதல் முதலாக ஆற்றில சேரும்.
அந்த ஆற்றில் ஆற்றில் நீர் எப்படி இருக்கும்?
அது
ஆ
அதாவது ஆற்றுக்கு வருகிறது.
ஆமா,
ஆற்று தண்ணியா இருந்து கொஞ்சம் அசுத்தமாக இருக்கும்.
இருக்கும்.
ஆமா.
அசுத்தமாக.
ஆ கடலுக்கு போகுது.
இந்த ஆற்றுல நீர் எங்க போகும்? கடலுக்கு போகும்.
ஆமா.
கடலில் நீர் எப்படி இருக்கும்?
அது சுத்தமா இருக்கும்.
சைலண்ட்.
வரும் ஆயா அம்மா வரும்.
அது சுத்தமா இருக்கும்.
ஆமா.
அதனால இந்த சாகர நீர் வருது, நாம சுத்தமான நீராச்சே, நீங்க வரவேணாம் வரவேணாம் சொல்லு.
ஆ ஆமா. ஆ இல்ல, கடல்ல இருக்கிற நீரு சுத்தமா இருக்கும்.
ஆமா, ஆ
வர சாக்கடை நீரு அது சாக்கடையா இருக்குது, வராதுங்கன்னு சொல்றது கிடையாது.
கிடையாது.
ஆமா.
ஐயோ, நம்ம எடுத்தால் வருகாது, வாருங்கள் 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 என்று வந்து
ஆ அலை மீது அலை வந்து அந்த சாக்கடை நீரும் அடித்து செல்கிறது.
இது ஒன்னா சேர்த்து வருது.
ஆமா.
அது போல இங்க அமர்ந்திருக்கிற எல்லாரும் ஒரு கடல் நீரை போலவும், ஆ நாம எல்லாரும் ஒரு சாகர நீரை போலவும்.
ஆ ஆ கடல் நீரை போலவும் நீ ஒரு சாக்கடை நீரை போலவும், அது என்ன எல்லாரும் நீ ஒரு சாக்கடை நீரை போலவும்.
ஆ நான் மட்டுமா?
ஆமா.
எனக்கு அப்படியே போல இருக்குது.
ஆ சொல்லு.
ஐயா, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவாட்டம். ஆவுன்னா ஏன் என்ன
ஏய், வாங்க இங்க வாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டமா?
மாவட்டம் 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 மாவட்டம்.
ஆ, கள்ளக்குறிச்சி மாவட்டம்,
ஆ கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
உளுந்தூர்பேட்டை வட்டம்.
ஆ உளுந்தூர்பேட்டை.
ஏய், யார மூடி போடுறீங்க?
ஆ ஆ உளுந்தூர்பேட்டை வட்டம்.
உளுந்தூர்பேட்டை வட்டம்,
வட்டம்.
இலவசநாடு.
ஆ என்ன என்ன கோட்டைங்க?
இலவசனார் கோட்டை.
ஆ வந்துச்சு. ஆ இளவனாத்தூர் கோட்டை.
இலவசனார் கோட்டை அருகாமை இருக்கக்கூடிய நெடுமானூர் ஸ்ரீ சீனிவாச நாடக சபா மன்றத்தின் சார்பாக
ஆ ஆ நெடுமானூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச நாடக மன்றத்தின் சார்பாக ஆ சிறுவன் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா இந்த சின்ன சிறுவன் அநேக கோடி வணக்கம்.
அது ஓட்டம் என்ன முன்னால வெறும் ஜன கூட்டம், என்ன தேவமான கச்சேரி, என்ன ஏகப்பட்டது ஒண்ணு புரியல.
போகட்டும். ஆ ஆ ஒண்ணு புரியலையா தம்பி?
ஆ
இது என்ன கிராமம் என்று தெரிகிறதா? இதான் குருவூருங்கிற புண்ணிய சேத்திரம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய முத்து மகமாரி அம்மனுக்கு தேர் திருவிழா நடத்தி பொங்கல் நெய்வேத்தியங்கள் எல்லாம் செய்து ஊர் மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நிதி வசூல் செய்து இரண்டு இரவு கேளிக்கையாக நாடகம் வைத்திருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா. ஓ, நீங்களா ஆட்டக்காரங்களா?
ஆமாண்டா, முதல் நாள் முற்றி பெற்றது.
ஆ சரி,
இன்று வந்தனை உபசனிய நாடகம்.
வந்து
நாங்கெல்லாம் தெருக்கூத்துக்காரங்க. ஆமா ஆமா ஆமா.
நீங்களா நீங்க தெருவில் ஆடுறீங்களா?
ஆமாண்டா, நாடகக்காரங்க.
ஓ, நாடகக்காரங்க.
ஆ ஆ ராமாயணம் கிமாயணம், மகாபாரதம் கிகாபாரதம், சிவபுராணம் சிவபுராணம், சனிவாரம் சனிவாரம்.
என்ன நாட்டம் ஆடுவீங்க? ராமாயணம் கீமாயணம், மகாபாரதம் கிகாபாரதம், சிவபுராணம் கோபுராணம், சனிவாரம் ஆ சனிவாரம் கினிவாரம்.
ஏய், அப்பேற்பட்ட சிற்றறிவுக்கு ஏற்றவாறு தெரிந்த நாடகத்தை நாங்க ஆடுவோம்.
ஆ ஐயா, சனிவாரம் ஆடுறது நீங்க, அந்த கினிவாரம் ஆடுறாரு.
ஆ ஆமா, அதான் நீ.
அதனால சரி, அது இருக்கட்டுங்க.
ஆ ஆ
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
ரெண்டு நாளா ஆட்டம் ஆடுது.
ஆமா. ஆ
இந்த பையன் அதை பின்னால பாட்டு பாடுறான்.
எவன் அவன்? யாருடா அவன்?
பாட்டு பாடுறான்.
சொல்லுப்பா. ஆ
ஏன் பாட்டு பாடுற?
நான் ஊமைங்க, எனக்கு பேச தெரியாது.
ஓமையா? பாட்டு பாடு. நான் சொல்ல சொல்ல பின்னால பாடிட்டே வரும்.
நீ வாயால சப்ப சப்ப நான் பின்னாடியே சொல்லுவேன்.
ஆயால் சப்பரா சப்பரா வடங்க.
சப்ப சப்ப.
ஏய்,
ஏன் என்னடாப்பா உனக்கு பிரச்சனை?
நான் அந்த பாட்டு சொல்ல பாட பாட
ஆ
ஏன்னா ஏன்னா நீ பாடு.
என் பின்னால நீ பாடிட்டே வரும். பாடா பாடா. ஆ
ஓ, கதை வேஷம் ஆயிட்டுன்னா விட்டுருவோம், சொல்லவே வேணாம். வேஷம் கட்ட கட்டிட்டாங்க.
ஏய்,
கேமரா இருக்கு, கொஞ்சம் பின்னாடி தள்ளி போங்க. கேமரா வச்சுருக்காங்க பாருங்க.
சரி, கதை எப்படி பாடு கொஞ்ச நேரம் இருக்கு. வாராய தோழி வாழ மீன்.
என்ன பண்ணப்பா?
என்ன பண்ணுமா?
தம்பி இருக்கிறான்.
பாட்டு பாடல என்ன பண்ண?
டேய் டேய் டேய்.
ஏ, அவர் மட்டும் ஒழுங்கா
ஏய், வாராய தோழி வாழ மீன்.
ஆ
அப்படியே வரணுமா?
வாராய தோழி வாழ மீன்.
மீன். ஏன்னா நீ அண்ணன் அடி, நான் பாக்குறேன்.
ஏங்க என் காலில் அடிக்கும் எனக்கு வலிக்காது, உனக்கு மட்டும் வலிக்கும்.
இப்ப என்ன பண்ணா?
நான் பாட்டு பாடவே பின்னால பாடிட்டே வரும்.
ஸ்டெப் வச்சு யார் இப்ப பாடுங்க.
ஆமா, வாராய தோழி வாழ மீன்.
வாராய தோழி வாழ மீன். ஏங்க அங்க போய் நின்னுக்கிறீங்க?
ஏன்னா உன் பின்னாடியே வந்தனா உட்காருங்க, தள்ளி உட்காருங்க.
இடம் கால வைக்க இடம் இல்லைங்க.
அதுக்கு
அது ஸ்டெப் வைக்கணும், மூணாவது அடிக்கு இடம் இல்லை.
ஓ யாரும் இல்லை. டேய், ஏழாய தோழி கெளுத்து மீன்.
கேளாய தோழி கிளத்தி மீன்.
மீன் மீன்.
நின்னு ஏழா நின்னுட்டு பாரா. நின்னுட்டு நின்னுட்டு பாருயா, பாட்டு நல்லா புரிஞ்சு பாடுறா.
இல்ல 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 இல்லைங்க. ஆ
இதெல்லாம் கணக்கு
ஏழாய தோழி கெளுத்து மீன்,
அவங்க ஆட்டக்காரங்க வந்தாங்க.
ஆ கேளாய தோழி கழுத்து மீன்,
கெளுத்தி மீன் சாட்டா.
அது மீன்,
அது மீன்,
அது மீன்
அது மீன், அது மீன், கிணத்தில மேயுது கெண்ட.
அது மீன், அது மீன். ஆ கிணத்தில மேயுது கெண்ட.
கெண்டை சாட்டா கெண்டை.
நல்லா புரிஞ்சு வரியா?
தம்பி இருக்கிறான்.
அண்ணன் இருக்கிறான். முதல்ல அண்ணன் பிறந்தாப்ல.
ஆ கிணத்துல மேயுது,
டேய், கிணத்தில மேயுது கெண்ட,
ஆ கிணத்துல மேயுது கெண்ட,
கெண்டை
அது கெண்ட,
அது கெண்டை
அது கெண்ட,
அது கெண்ட.
அது கெண்டை.
அது கெண்ட.
ஆனா உக்காளுக்கு மெமரியா.
ஏய்
யாரு வாடா அந்த பக்கம். யார்
ஐயா,
அதாவது முதலாக சபைக்கு வந்தாங்க, யாரை சுத்தி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கறத விட்டுவிட்டு என்ன கெண்ட குண்டன்ட்டு கேட்டுக்கிறான்.
ஆமா, அவன் சொல்லுங்க. அது சொல்லுங்க.
தம்பி பச்சல பாவல் கொம்பன் பரமனார் யாரும் அச்சது ஆணிவார ஆக்கினா
ஏழை
ரம்யம்மாவா?
ஞானமூர்த்தி முப்பலம் பாலும் அண்ணா உனக்கு முன்னின்று படைத்தது சண்முக பிள்ளையார எனக்கு முன்னின்று அறிவுவாயன்.
ஞானமூர்த்தி. சரி, ஆ
அப்பேற்பட்ட கைலாயமே வீடுமாய் அமர்ந்துள்ளிய முக்கன் பிடித்து பரமகடவுள் இருக்கிறார் அல்லவா?
அங்கதான் உட்காந்துருந்த வரம்புல
ஆமா,
அவனுடைய முதல் குமரனாக இருக்க முடியாத விநாயகர் பெருமான தோத்திரம் செய்தால் அவனுடைய நாடக சவால் அமர்ந்து யாதொரு குற்றவாளிகளும் இல்லாமல் காட்சியளிப்பார்.
செய்தார் அமர்ந்து ஆ திரு
எப்படி வணங்கிட்டியா?
ஐயா, நாங்க தெரிவித்த பிரகாரம் விநாயகர் பெருமான் பண்ணி விட்டேன்.
சரி, நாவில குடி இருக்கக்கூடிய சாரதாமரை வணங்க ஓடியா.
ஆ ஆ திரு
ஏய் அண்ணா
ஏய் அம்மா
இங்க வா, இங்க வா. இடிச்சிட இடிச்சிட இந்த கேமரா இருக்கு, கேமரா இருக்கு.
ஒரே ஆயிட்டு தான் வந்துருக்கான். சக்கரை தான் வந்துருக்காங்க.
அங்கே போது
போனு கேமரா பிடிக்கிறானோ.
வணக்கம். வருவதும் போவதும்,
ஓ
வருவதும் போவதும்
பசு லாரியும்
அடி வாங்காத சொல்லு.
அப்படின்னு வருவதும் போதும் பசு.
வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும்,
ஆ இன்பமும் தூமமும் அப்புறம் மாற சொன்ன
இன்பமும் துன்பமும்.
ஆ இன்பமும் தும்மா அப்படி இருங்க.
இன்னமும் என்ன வாயோ வந்தால் போகாதது.
வந்தா போகாது கோட்ரு கோட்டரும் பீரும். எப்படி போவோம்?
டேய், வந்தால் போகாதது புகழும் பழியும், போனால் வராதது,
புகழும் பழியும். போனா வராது காதல்,
போனால் வராதது மானமும் உயிரும். போனா வராதுடா. எதுங்க எது கட்டுகிற இந்த ஆடை ஆபரணம் இல்லைன்னா மானம் போச்சு, உயிர் போனா ரெண்டு போனா வருமா?
கடமா அங்க கீழே தான் உட்கார்றேன் நான்.
வர வர
தானே வருவது,
தானே வருது மூத்திரம்.
தானே வருவது இளமையும் மூப்பும்.
ஆ இளமையும் உப்பும் தானே வந்து இருங்க இருங்க இருங்க.
ஆதியரி பையன் தாய் தானே வருவது,
அப்ப நான் தான் சொல்றேன் பெரிய.
தானே வருவது, தானே வருவது இளமையும் மூப்பும் தான். அதாவது சின்ன பிள்ளையா இருக்கு பாரு, அந்த உருவம் அதை கேட்டு வர்றதும் இல்லை, நாளை வயதான உடனே அதை கேட்டு போறதும் இல்லை.
ஆமா கிடையாது.
இது தானா வரும், தானா போகும், தவிர்க்க முடியாதது.
ஆ தவிர்க்க முடியாது, தண்ணித்தாவும்.
தவிர்க்க முடியாதது பசியும் தாகமும், அடக்க முடியாதது.
ஆ இப்படியா அவன் அவன் அடிச்சு என்ன மட்டும் நான் மட்டும் ஏமாந்து போயிருக்கேன்.
தாய் அடக்க முடியாதது,
அதான் சொல்லிட்டேன், நான் மூத்திரம்.
அடக்க முடியாதது ஆசையும் துக்கமும்.
ஓ, ஆசையும் தூக்கமாகும்.
துக்கம் துக்கம் அழிவை தருவது, அழிவை தருவது,
துக்கமா? ஆ ஐம்பத்தறுபது கோட்டரு
அழிவை தருவது போராமையும் கோபமும். போராமை உள்ளத்தில் குடியேறினால் நீ அழிவதை ஆண்டவனால் குடந்தெடுக்க முடியாது. அழிவை தருவது
போடுறாமை
போராமையும் கோபமும். கோபம் எல்லோருக்கும் சமமானது, எல்லோருக்கும் சமமானது,
ஆ எல்லாரும் விதமான பாட்டி ராமாய்.
எல்லோருக்கும் சமமானது இறப்பும் பிறப்பும்.
ஓ ஏய், எல்லோரும் சமமானது இறப்பும் பருப்பும். ஐயா காலில் அடிக்காதியா?
எல்லோருக்கும் சமமானது இறப்பும் பிறப்பும் தான்.
ஆ இறப்பும் பிறப்பும்.
ஏய், இப்பேற்பட்ட பத்தர்த்தங்களை சொன்னவர் கிருபானந்த வாரியார்.
ஆ வாரியார்
அப்பேற்பட்ட கிருபானந்த வாரியார் சொல்லுக்கிணங்க இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால்
இணங்க என்னவென்றால்
கந்தர்வன் கர்வபங்கம் என்னும்
கந்தர்வ கருவ பங்கம் என்னும்
காலமகாரிஷி யாகம் என்னும்
காலமகாரிஷி யாகம் என்னும்
கிருஷ்ண அர்ஜுனன் சண்டை
கிருஷ்ணா அர்ஜுன ஜன்பை நடத்த உள்ளோம்.
என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த உள்ளோம். இதிலே சொல் குற்றம், இசை குற்றம், தாள குற்றம், ஏல குற்றம், சங்கீத குற்றம், எவிரே குற்றா குற்றம் இருப்பினும் தங்கள் வீட்டில் ஓர் பிள்ளையானது தவறு செய்தால் ஆதரித்த அரவணைப்பதை போல் எங்களை எங்கள் நாடகதாரர் ஆதரிக்குமாறு இருகரங்குப்பு சிறந்தாக்கி வணங்குகிறேன்.
இருப்பினும் செய்தால் போலவே வணக்கம் வணக்கம்.
இந்த நாடகத்தில் முதல் முதலாக வரக்கூடியவர்
யார்? ரஜினிகாந்தா?
மாமா கை கொஞ்சம் கை மடக்கு மாமா, நான் அப்படி போயிடுறேன்.
முத முதல்ல அவதாங்க வருவாரு.
யாய், இந்த நாடகம் இது கலை.
ஆ ஆ ஆ
இதுல வரக்கூடியவர் அப்பேற்பட்ட தேவலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய கந்தரவன் சபைக்கு வருகிறார்.
ஆமா, கந்தர்வன் சபைக்கு வருகிறார். கந்தர்வன் தான் பார்.
தள்ளி போ, தள்ளி போ. கால் மேல தூக்காதடா, உனக்கு தெரியலடா. உக்கார போறேன், உக்கார உக்கார. வா, போறா போ.
அமைச்சர்களா, திருவிழாவில்
எங்க உங்க அப்பாங்க? ஆ
சந்திராவளியை போல இந்திர லோகத்தில் வந்து ஆடிய அந்த மலகுடைய அந்த மலகுடைய இந்திர லோகத்தில் வாழும், இந்திர லோகத்தில் வாழும், இந்திர லோகத்தில் வாழும் கந்திருவன் வந்து மேவினேன் சபையை நாடி கந்திருவன் வந்து மேவினேன். நான் கந்திருவன் வந்து மேவினேன் சபையை நாடி கந்திருவன் வந்து மேவினேன்.
லைட் அடிக்காதடா விஷ்ணு. இல்லைன்னா ஒரு சண்டை வந்து
அந்த மலகுடைய இந்திர லோகத்தில் வாழும், அந்த மலகுடைய இந்திர லோகத்தில் வாழும், அந்த இந்திர லோகத்தில் வாழும், அந்த இந்திர லோகத்தில் வாழும் கந்திருவன் வந்து மேவினேன் சபையை நாடி கந்திருவன் வந்து மேவினேன்.
வேண்டாம். அந்த லைட் உட்காந்து அந்த
அந்த கந்திருவன் வந்து மேவினேன் சபையை நாடி கந்திருவன் வந்து மேவினேன். நம்ம உலகநாதர் அந்த நம்பை ஊர்வசி மதர் நட்டின நாட்டியம் போட, நம்பை ஊர்வசி மதர் நட்டின நாட்டியம் போட, அந்த நட்டின நாட்டியம் போட.
ஐயா ராஜா ராஜா தருணா மகராஜா ராஜா தருணா ஏ ராஜா ராஜா தருணா மகராஜா ராஜா தருணா ஐயா ராஜா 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 தருணா மகராஜா ராஜா தருணா.
ஆஹா,
பலவிதமான மலர்களை
என் பாதாரம் இந்த கமலத்தை பணிந்தபடியினால் இந்த பூ உலகிலே என்றென்றும் நீடூழி சுபிச்சமாக வாழ்வாய்.
உலகிலே வாய் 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 வாய். ஆமாங்க, உங்க வாக்குப்படி அதுங்க வாய் வாய் அர்த்தம்.
வாய் வாயிலடா, வாழ்வு வாய்.
ஆறுமுகம் ஆறுமுகம் வரணுமா?
வாழ்க வாய். நீ எங்க வர? நீ அங்க வர.
வெள்ளத்தால் அழியாது, வெண் தணலிலோ வேகாது.
வெள்ளத்தால் அழியாது, எந்த நெல்லு வேவாது.
நான் வரேன் நான் வரேன். ஏண்டா எந்த நெல்லு எப்படிடா வேகும்?
அப்புறம் ஐயா அப்படிதான் சொன்னாரு.
ஏ வெண் தணலிலும் வேகாது.
அப்படியா?
ஆறுமுகம்.
சரிங்க.
வெண் அருமடா.
ஐ ஐ.
உருட்டுமாது நீ விட்டு போகுது.
ஏ கண்ணுடா.